ஆட்டோலோட என்ன பண்ணிட்டு இருக்க சித்தி?
சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதா? ஆட்டுக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கியா? என்ன போட்டு காலை போட்டு அறுக்கிறிய என்ன சித்தி?
போ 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 போ.
என்னாச்சு காலில்?
இவனை பாருண்டா, இவனை அட்ரா, அட்டு ஓட போன மாட்டேன்ப்பா.
ஆட்டுக்கு என்ன பண்ணிட்டு இருக்க நீ? ட்ரீட்மெண்ட் பார்க்குறியா ஆட்டுக்கு? ஏன் கத்தியை வச்சு குத்திக்கிட்டு இருக்க?
முடுக்க மாட்டானுக்குறா, இந்த கொழும்பு வெட்டுறான்.
கொழும்பு வெட்டுறியா? அதுக்கு இது சின்ன போட்ட குட்டிக்கு தானே வெட்டுவாங்க.
வளர்ந்துருக்குல்ல, இறைய எல்லாம் உட்கார முடியுதே. ரத்த விட உட்கார விட மாட்டாங்க.
அதோட தூங்கிடுவ சித்தி படுத்து. ஆ
நான் இங்க படுத்துக்க மாட்டேன்.
ஆ காலை கீழே பிடிச்சி வெட்டி கட்டிட்டு போறா.
தண்ணியில நின்று இருக்குல்ல, ஊறி இருக்கும்.
ஆ அது நொண்டுதா?
வளருது, வளர்ந்தா நொண்டும். இந்த அதுக்கு பேரு மட்டமா அப்படி இருக்கான் பாரு.
இன்னொரு ஆட்டுக்கு சேர் போட்டிருக்க வசமா, நல்லா ஜம்முன்னு படுத்து கிடக்குது. ஆ மனிதருக்கு உட்கார்றவங்களுக்கு வர்றவங்களுக்கு உட்கார்றதுக்கு சேர் கொடுக்க மாட்டேற, ஆட்டுக்கு போட்டு வச்சிருக்கிய. ஆ ஆனால் நீ சொல்கிறதெல்லாம் கேட்கணுமா சித்தி? இது
ஏய்,
சமைக்கலையா? ஏன் சித்தப்பா வந்து கேட்டால் என்ன பண்ணுவ?
தோசை விட்ட போறேன்டா.
ஆ தோசை ஊற்றி என்ன கார சட்னியாக இருக்க போகிற சட்னியா? பாருங்க மக்களே, எங்கள் சித்தியை பாருங்க, எப்போ பார்த்தாலும் ஆட்டோவோட தான் இருப்பாங்க. ஆட்டுக்கு ஒன்று பண்ணுனுச்சுன்னா சித்திக்கு வந்து என்ன நடக்கும்னு தெரியாது. பாரு, இங்கே சொல்லு, எங்கள் வீட்டு ஆட்டுக்கு கொழும்பு வெட்டுறேன்னு சொல்லு.
போடா.
சொல்லு. ஆட்டுக்கு ஒரு ஃபேனு சித்தி, ஆட்டுக்கு தனியாக ஒரு ஃபேன் இருக்கு பாருங்க. அது பாட்டில் கொசு கடிக்காமல் படுத்து கிடக்கும்.
நனைஞ்சு போயிட்டு.
நனைஞ்சு போயிட்டோலா. நாளைக்கு என்ன பண்ணுறேனாக்கா, மன்னார்குடி போகிறேன்ல, அங்கே இது ரெயின் கோட் இருக்குது. எல்லா ஆட்டுக்கும் ஒன்று ஒன்று வாங்கிட்டு வந்துருமா, நனையாம மேய்க்கலாம். சித்தி இப்போ விற்கிதான் சித்தி, எங்கள் கடையில் புதுசாக திறந்துருக்காங்களா, ஆட்டு மாட்டுக்கெல்லாம் வந்து மழையில் நனையாமல் ரெயின் கோட் இருக்கான், அதை வாங்கிட்டு வந்துருமா?
நல்லா தான் இருக்குது.
ம்
இவதான் நல்லா வந்து வச்சா. யாரும் அப்படி நிக்க சொல்றது? எல்லாரும் உடையாடுறோன்னு உடையாந்துட்டான். அது தண்ணியிலே இறங்க மாட்டேங்குச்சுடா.
ம்.
கரையிலே நின்றுக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
சரின்னு கடைசா கயிறை போட்டு இழுத்து கொண்டு இறக்கி விட்டுட்டான்.
ம்.
இறக்கி விட்டோன்னே எல்லா ஆடும் வந்துட்டு கட்டிவிட்டான்.
ம்.
இது மட்டும் வரல.
ம்.
எல்லார் ஆடுமே வந்துட்டு.
ம்.
நான் இறங்கணுமா, தண்ணிக்குள்ள இறங்கி வந்தாதான் ஒரே இடத்துல நிக்கிது போற, அந்த மூலையில வர மாட்டாங்குது.
ம்.
நான் அப்புறம் இறங்கி போய், நான் இறங்கல இறங்கலன்னு என்ன கயிறை போட்டு இழுத்து விட்டு இல்லடி அப்படின்னு என்ன இறங்க வச்சுட்டுடா நிற்கிது.
ம்.
அப்புறம் நான் இறங்கி போனதுக்கு பிறகு அப்புறம் வருது.
ம். ஏன் இந்தாடா.
எவ்வளோ சமத்து கொட்டிவிட்டு போ.
ம்.
ம், எல்லா ஆடும் வந்துட்டு வரும் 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 வரும்னு நான் போய் இப்படி கூப்பிட்டேனே, நான் அப்படி அடந்து பட்டுட்டு அப்புறம் கீழே குடிமா.
ம்.
அந்த மூலையிலங்கிறன்னா.
உன் குரலை கேட்டால் தான் வர்றது.
ஆ, குரலை வந்துக்கிட்டு அவ இறங்கட்டும் தண்ணிக்குள்ள.
ம்.
நம்மள கயிறை போட்டு இழுத்து இறங்க மாட்டேன்ட்டு மல்லு கட்டி இறக்கி விட்டானா.
ம்.
அதுக்குன்னு என்னைய இறக்கி விட்டுட்டு போகுது. எனக்கு வந்தா வேகம் தண்ணிக்குள்ளே போட்டு அடிச்சுட்டு சாவு அடிக்குமான்னு வந்துட்டு போகுது. அவ்வளோ தண்ணியில் நானும் போகிறேன்.
ஆ, முள்ளெல்லாம் கிடக்கும்ல சித்திய தண்ணுக்குள்ளார.
செருப்பு போட்டுக்கிட்டாமா.
சேரெல்லாம் மாட்டாத காலில்.
செருப்பு.
ம். இப்போ இனிமேலுக்கு தான் சமைக்கணும். மணி ஆயிட்டு, இன்னும் சமைக்க ஆரம்பிக்கல. ஆ, கட கட கடன்னு தோசையை ஊற்றி ரெண்டு கொண்டு ரூபா, பசிக்குது. ஆ, மீன் பிடிச்சியா இல்லையா இன்னைக்கு?
யாராரும் விட்டு கொடுப்பாங்களான்னு நான் உட்காந்துருக்கேன். ஏ தம்பி, தம்பி, நாடகம்.